அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் சான்றாண்மை, kural எண் 983. அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையொடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். சான்றாண்மை என்ற ஐந்து என்ற ஒரு விஷயம், ஒரு கட்டிடம், ஒரு கூரை ஐந்து தூண்களினால் ஊன்றப்பட்டிருக்கிறது. ஒன்று அன்பு, இரண்டாவது வெட்கப்படுதல், மூன்றாவது பிறருக்கு உதவி செய்தல், நான்காவது இரக்கம் கொண்ட பார்வை, ஐந்தாவது உண்மை பேசுதல். Greatness is supported by the five pillars: love, shyness, helping others, merciful vision and speaking truth and doing truth. வழக்கமாக நம்ம என்ன சொல்லுவோம்? ஐந்து தூண்கள் ஒரு கூரையை தாங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்வோம். இங்கே என்ன ஐயா சொல்றாருன்னா, சால்பு ஊன்றிய தூண், சால் ஊன்றிய தூண் அப்படிங்கிறார். அப்படின்னா அந்த சான்றாண்மையிலிருந்து 5 தூண் கீழே போய் இறங்கி பூமியில் போய் அப்படியே பதிஞ்சு நிற்கிது. இந்த தூண்கள் சான்றாண்மையை உருவாக்கல, சான்றாண்மை இந்த 5 தூண்களை உருவாக்கியிருக்கு. அந்த 5 தூண்கள் எதாவது? உயிர்களிடம் அன்பு கொண்டிருத்தல். அது சொந்தக்காரங்க, சொந்தம் இல்லாதவங்க, வேற ஜாதிக்காரங்க, வேற மதத்துக்காரங்க, வேற நாட்டவங்க, மனிதர்களே அல்லாத வேற உயிர்கள், இவங்க எல்லார்த்திடமும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்கிட்டையும் அன்புடன் இருத்தல். அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரம் ஐயன் கொடுத்துருக்காரா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அடைக்கும் தாழ் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அப்போது அந்த அன்புங்கிறது தான் முதல் தூண். ஒரு பெரிய மனிதருக்கு சான்றாண்மைக்கு மற்றவர்களால் ஒருவன் பின்பற்றப்பட வேண்டும் என்ற தன்மை கொண்ட ஒருவனுக்கு இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த முதல் தூண் என்பது அன்பு. எல்லாரிடமும் அன்பு கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவன் முதல் படிக்கட்டு சான்றாண்மையை நோக்கி ஏறிவிட்டான். அடுத்து நாணம், வெட்கப்படுதல். அறமற்ற செயல்களை செய்வதற்கு, எண்ணுவதற்கு, அதற்கு துணை போவதற்கு வெட்கப்படுதல் என்பது நாணம். நாணுடைமை என்ற அதிகாரத்தில் நான் உடைமைதான் சான்றோர்களுக்கு அணிகலன் அப்படின்னே ஐயன் சொல்லியிருக்காரு. அந்த அதிகாரம் பின்னாடி வருது. அதனால் நாணப்படுதல், தீய செயல்களுக்காக வெட்கப்படுதல், தலைகுனிதல், செய்யாமல் இருத்தல், இது படிக்கட்டு 2. படிக்கட்டு 3 என்றால் ஒப்புரவு, பிறருக்கு உதவி செய்தல்.
அதற்கு முன்பாக மாற்றி நான் எப்படி சொல்லுவேன் என்றால், படிக்கட்டு 3 என்றால் கண்ணோட்டம் என்று சொல்வேன். ஏனென்றால் நமக்கு இரக்கம் கொண்ட பார்வை இருக்கும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணமே தோன்றும். அப்போ இரக்கம் கொண்ட பார்வை நமக்கு எல்லாவற்றின் மீதும், அது உயிரற்ற பொருள்களின் மீதும், ஒரு விஷயத்தை கீழே போட்டு டம்னு உடைக்கிறது கூட இரக்கமில்லாத தன்மை தான். அதை மெதுவாக வைக்கிறது தான் இரக்கம் கொண்ட தன்மை. அப்போ அந்த இரக்கம் கொண்ட பார்வை உயிர் உள்ள உயிரற்ற அனைத்தின் மீதும் வைக்க வேண்டும். அதனால் கண்ணோட்டம் என்பது மிகவும் முக்கியம். கண்ணோட்டம் என்ற அதிகாரத்தையும் ஐயன் கொடுத்திருக்கிறார். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெரும் காரிகை என்று சொல்லியிருக்கிறார். மிக அற்புதமான அழகிய ஒரு பெண் கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்பது கண்ணிற்கு அணிகலன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு கண் இருந்தால் அந்த கண்ணுக்கு ஒரு நகை போட்டால் அந்த நகை என்னவென்றால் இரக்கம் கொண்ட பார்வைதான் அப்படின்னு ஐயன் சொல்லியிருக்கார். அதற்கு அடுத்த படிக்கட்டு தான் ஒப்புரவு, உதவி செய்தல். ஒத்தது அறவோன் உயிர் வாழ்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன, இது ஐயன் சொல்லியிருக்கார் அந்த ஒப்புரவுங்கிற அதிகாரத்துக்கு கீழே. அப்படின்னா மற்றவர்களுடன் அறவழியில் உதவி செய்யணும். உதவி செய்யணுங்கிறதுக்காக அறமற்ற முறையில் போய் உதவி செய்யக்கூடாது. ஒருத்தனை கொலை பண்ணுறது கத்தி எடுத்து கொடுத்துட்டு நான் ஒப்புரவு செஞ்சு சொல்லக்கூடாது. ஒருத்தர் தனியாக போகிறான், அவனை போய் பிக் பாக்கெட் அடின்னு சொல்லி இன்னொருத்தனுக்கு சொல்லிட்டு அதை நான் அவனுக்கு ஒப்புரவு செஞ்சேன் இந்த திருடனுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அற வழியில் நாம் செய்யக்கூடிய உதவிகள் அனைத்துமே ஒப்புரவு தான். இது அடுத்த படிக்கட்டு. கடைசி படிக்கட்டு தான் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஐயனே சொல்லியிருக்காரு, பொய்மையும் வாய்மை இடைத்தே பொறை தீர்த்த நன்மை பயக்கும் எனில்னு. அதனால் இந்த வாய்மை நிலையில போய் ஒருத்தர் நிற்கும் பொழுதுதான் அவன் சான்றாண்மையின் உச்சத்துக்கே போகிறான். ஏன் இன்று காந்தியடிகள் போற்றப்படுகிறார் என்றால், மீதி 4 படிக்கட்டுகளுமே அவரிடம் இருந்தது. ஆனால் அந்த 5வது படிக்கட்டு கொண்ட ஒரே ஒரு மனிதன் நாம் அறிந்த வரையில் காந்தியடிகள் மட்டுமே. அதனால தான் அவர் மகான், அதனால தான் அவர் மகாத்மா, அதனால தான் அவர் தேச தந்தை. இந்த படிக்கட்டுகளில் மேலே ஏறி நிற்கிறார் அல்லவா, அவர்தான் சான்றோர். அப்படி அந்த சான்றாண்மை கொண்டவர்கள் கீழே விடும் இந்த தூண்கள் இருக்கிறது அல்லவா, இந்த 5 தூண்களுமே சரிசமமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் அன்பு குறைஞ்சா பரவாயில்லையா, கொஞ்சம் உதவி செய்யறது குறைஞ்சா பரவாயில்லையா, கொஞ்சம் இரக்கம் கொண்ட பார்வை குறைஞ்சா பரவாயில்லையா, கொஞ்சம் வெக்கப்படாமல் இருந்துக்கலாமா, சரி லைட்டாக அப்பப்போ ஏதாவது போய் பேசிக்கலாமா, வள்ளுவனே சொல்லியிருக்காருல்ல, இப்படின்னு இந்த 5 தூண்கள்லையும் ஏதாவது ஒன்று வந்து சரிசமமாக இல்லாமல் போனாலும் அந்த சான்றாண்மைங்கிறது ஆட்டம் கண்டுவிடும். அதனால் இந்த 5ம் நன்றாக ஆழமாக ஊன்றிய அந்த பில்லர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வீடு கட்டும்போது அந்த பில்லர்கள் இந்த 5 பில்லர்களும் தான், இந்த 5 தூண்களும் தான். இதை சரியாக கடைபிடிப்பவன் தான் சான்றோன், சான்றாண்மை மிக்கவன். அவனைத்தான் அந்த உலகம் முன் உதாரணமாக பின்பற்றும். சரிங்க, நமக்கு நிறைய பேர் இந்த மாதிரி சான்றோர்களை தெரியும். காந்தியடிகள் சொன்ன, அன்னை தெரசாவை தெரியும், நெல்சன் மண்டேலாவை தெரியும், அப்துல் கலாம் ஐயாவை தெரியும், கக்கனை தெரியும், காமராஜர் தெரியும், ஜீவானந்தம் தெரியும். இந்த மாதிரி நிறைய பேர்த்த நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்க சான்றோர்கள் அப்படின்ட்டு.
இவங்கெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் தான் பின்பற்றலாம். ஆனால் நமக்கு நம்ம வீட்டிலேயே, நம்ம நட்பு வட்டாரத்திலேயே, நம்ம உறவினர்கள் வட்டாரத்திலேயே, அக்கம் பக்கத்திலேயே இந்த மாதிரி சான்றாண்மை மிக்கவர்கள் இருப்பார்கள். இந்த 5 தூண்களும் நாம் அறிந்த வரிகள் சரியாக இருக்கக்கூடிய சான்றாண்மை மிக்கவர்கள் இருப்பார்கள். அவர்தான் நமக்கு சான்றோர், நமக்கு வழிகாட்டி. அவர்கள் யார் என்பதை நீங்கள் இந்த குறளை கேட்டவுடன் எனக்கு பின்னூட்டத்தில் பதிவு செய்யும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால் ஊன்றிய தூண். நாள் சிறக்க தமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷன் திருநெல்வேலி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நன்றி. Dr செல்வகுரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.